கொல்லிமலையில் வாங்கக்கூடிய ஒரு சில மைகளுக்கு 80% மைகளுக்கு மந்திரங்கள் உண்டு. மந்திரங்கள் சொல்லாமல் சும்மா அந்த மையை வச்சுட்டே வாங்க கிளியர் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவுசெய்து நம்பி ஏமாந்துடாதீங்க. அதிக பணமும் கொடுத்துடாதீங்க. ஏன்னா ஒரு மை வேலை செய்வதற்கு நம்மளும் கூட சேர்ந்து பாடுபடணும். மையன்றது எப்படின்னா, வசிய மையன்றது ஒருவரை தன் பக்கம் கொண்டு வருவதற்குண்டான ஒரு முயற்சி. இதுக்கு சில மந்திரங்கள் சொல்லணும், அப்போ தான் அந்த பொருள் வேலை செய்யும். நிறைய மக்கள் போய் எங்கெங்கோ காசு கொடுத்துட்டு கண்மையெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறாங்க வசிய மையன்னு. தயவுசெய்து யாரையுமே நம்பிடாதீங்க. உலகத்தில் தெய்வத்தை மட்டும் நம்புங்க, உங்கள் அப்பா அம்மாவை நம்புங்க, மனைவி மக்களை நம்புங்க. இதெல்லாம் வசியம்ன்றது ஒரு வகையான ஆறுதல் தான். கொல்லிமலை வசியத்துக்கு சிலதுக்கு 98% மந்திரங்கள் உண்டு.